ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. காசிக்கு சமமாக கருதப்படும் 6 சிவன் கோயில்களில் ஒன்றாகும். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவராலும் தேவார பாடல் பெற்றது. அருணகிரிநாதர், வள்ளலார் பெருமான் ஆகியோரால் பாடல் பெற்ற திருத்தலம். திருமால் சிவனை வழிபட்டு லக்ஷ்மி தம்மிடம் வாஞ்சையுடன் இருக்குமாறு வரம் பெற்ற தலம். யமன் வழிபட்ட திருத்தலம். இத்தலத்தில் இறப்பவருக்கு யமவேதனை இல்லை. கங்கைக்கு சமமான குப்த கங்கை உள்ள திருத்தலம். யமபயம் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம். கணவன் மனைவி இங்கு வந்து இறைவனை வழிபட்டால் ஒற்றுமை பலப்படும் என்ற சிறப்புடைய திருத்தலம். இத்தனை சிறப்பு வாய்ந்த ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 70வது சிவாலயமாகும். இங்கே சிவபெருமானின் திருநாமம் ஸ்ரீ வாஞ்சிநாதர், அம்பாளின் பெயர் ஸ்ரீ மங்களாம்பிகை. இத்தலத்தில் திருமால் சிவனை வழிபட்டு லக்ஷ்மி தம்மிடம் வாஞ்சையுடன் இருக்குமாறு வரம் பெற்றதால் இத்தலம் ஸ்ரீ வாஞ்சியம் என பெயர் பெற்றது. இத்தலத்தின் அருகில் பெருமாள் கோயிலும் உள்ளது. யமன் தான் உயிரை எடுக்கும் பணியை செய்வதால் மற்றவர்களால் வெறுப்படைவதையும் தனது பணி காரணமாக தமக்கு ஏற்பட்டுள்ள தோஷத்தால் மன அமைதி இழந்து தவிப்பதையும் திருவாரூர் தியாகராஜரிடம் சென்று முறையிட்டார். அவர் ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபட அதன்படி யமனும் ஸ்ரீவாஞ்சியத்தில் தவம் இருந்தார். தவத்துக்கு இறங்கிய அந்த சிவபெருமான் தனது குறைகளை கூற அவரும் அருளி இத்தலத்து கஷேத்திரபாலனாக யமனை நியமித்தார். மேலும் புண்ணியம் செய்தோர் மட்டுமே ஸ்ரீவாஞ்சியத்திற்கு வர முடியும் என்றும் இங்கு வழிபட்டு செல்லும் பக்தர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமையையும் அமைதியான இறுதி காலத்தையும் தர சொல்லியும் உத்தரவிட்டார். இத்தலத்தில் யமனை வழிபட சிவபெருமான் தரிசனம் தருவது மிகவும் சிறப்புடையதாகும். இங்கு யமனுக்கு தனி கோயில் உள்ளது. இத்தலத்தில் யம வாகனத்தில் சிவபெருமான் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் வீதி உலா செல்கிறார். யமன் பைரவர் இருவருக்கும் அதிகாரமில்லாத தலம் என்றும் காசியை விடவும் பல மடங்கு உயர்ந்த திருத்தலமாகவும் இங்கு முனிவர்களால் போற்றப்படுகிறது. கிரகண சமயங்களில் மற்ற அனைத்து கோயில்களும் நடை அடைக்கப்படும். ஆனால் ஸ்ரீவாஞ்சியம் திருக்கோவிலில் விதிவிலக்காக கிரகண சமயத்தில் திறந்து இறைவனாருக்கு சிறப்பு அபிஷேகமும் வழிபாடும் நடைபெறுவது வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்புடையதாகும். இந்த திருக்கோவில் காசிக்கு சமமாக கருதப்படும் 6 சிவன் கோயிலில் ஒன்றாகும். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சமமாக காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள கோயில்கள் திருவையாறு, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, பூம்புகார் சாயாவனம், திருவெண்காடு மற்றும் இந்த ஸ்ரீவாஞ்சியம்.
ஸ்ரீவாஞ்சியத்தில் யமதீர்த்தம் மற்றும் குப்தகங்கை ஆகியவை கோவில் தீர்த்தங்களாக உள்ளன. இந்த இடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் அது புறப்பட்ட ஆன்மாக்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கும் என்று தலவரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீவாஞ்சியத்தின் மண்ணில் புறப்படும் ஆத்மாக்களுக்கு வாஞ்சிநாத பகவான் மோட்சத்தை அளிப்பதால் இந்த இடத்தில் மரணம் புனிதமாகவும் இந்த இடம் காசிக்கு சமமாகவும் கருதப்படுகிறது. தமிழ் மாதமான கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்தகங்கையில் தீர்த்தவாரி விழா விமர்சையாக நடைபெறுகிறது. கார்த்திகை மாத கடைசியில் 10 நாட்கள் உற்சவமும் 9ஆம் நாள் தேராட்டமும் கார்த்திகை கடைசி ஞாயிறு தீர்த்தவாரியும் சிறப்புடையதாக நடைபெறுகிறது. இந்த நாளில் நீராடினால் பூர்வ ஜென்ம பாவம் நீங்க பெறுவார் என்பது ஐதீகம். ராகு மற்றும் கேது பகவான் சன்னதிகள் மற்றும் சனி பகவானுக்கு தனி சன்னதியும் இங்கு உள்ளது. வழிபடும் முறை: சந்தன மரத்தை தலமரமாக கொண்ட ஸ்ரீவாஞ்சியம் திருக்கோவில் கிழக்கு பார்த்து 5 நிலை கோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்தகங்கையில் நீராடி அருகே உள்ள கங்கைக்கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்பு தனி சன்னதியில் உள்ள யமதர்மராஜனை வழிபட்டு பின்னர் அனுகிரக விநாயகர், பாலமுருகன் ஆகியோரை வழிபட வேண்டும். அதன் பிறகு மூலவரான மங்களாம்பிகையையும் வாஞ்சிநாத சுவாமியையும் தரிசனம் செய்ய வேண்டும். தொடர்ந்து 63 நாயன்மார்கள் சன்னதி, மகாலட்சுமி, மகிஷாசுரமர்தினி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், வெண்ணெய் விநாயகர், ஜேஷ்டாதேவி, பஞ்சபூதலிங்கங்கள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். இத்தலத்தில் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ராகுகேதுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடை அகலும் என்பது ஐதீகம். அற்புதமான ஆலயம், தீர்த்தம், தலம், மூர்த்தி என விசேஷங்கள் கொண்ட கோயில். யமபயம் முதலான பலவற்றுக்கு பரிகார தலமும் இதுவே. இந்த பிறவியில் ஒரு முறையேனும் ஸ்ரீவாஞ்சியம் வந்து வாஞ்சிநாதரை தரிசித்துவிட்டு யமதர்மரையும் வணங்கினால் இந்த வாழ்க்கை நிம்மதியாகவும் நிறைவுடனும் அமைதியுடனும் அமைந்துவிடும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். இக்கோவிலுக்கு செல்ல கும்பகோணம் நன்னிலம் சாலையில் கும்பகோணத்திலிருந்து 30 கிலோமீட்டர் மற்றும் நன்னிலத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 25 கிலோமீட்டர் மற்றும் திருவாரூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இந்த கோவிலுக்கு சாலை மார்க்கமாக நன்னிலம் சாலையில் சென்று தரிசிக்கலாம். இந்த கோவிலில் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும் 10 நாட்கள் உற்சவத்தை இந்த காணொலியில் காணலாம். அதாவது கார்த்தி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் தீர்த்தவாரி, குப்தகங்கையில் நீராடுபவர்களுடைய சிறப்பு மற்றும் கடைசி கார்த்தி ஞாயிறு அன்று நடைபெறும் ரிஷபவாகனத்தில் ஸ்ரீ வாஞ்சிநாத பெருமான் வீதி உலா மற்றும் அன்று நடைபெறும் சிறப்பு தீர்த்தவாரி ஆகியவற்றை இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். ஆதலால் இங்கு வந்து இந்த திருவிழாவை காண இயலாதவர்கள் இந்த காணொலி மூலம் முழுமையாக இந்த ஸ்ரீவாஞ்சிய பெருமானுடைய சிறப்பை கண்டுகளித்து மகிழ்வீர்களாக. இந்த தீர்த்தவாரி என்பது கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை அன்று வெடிகாலையில் வீதியுலா நடைபெற்று பின் இந்த குப்தகங்கையில் ஸ்ரீ வாஞ்சிநாத பெருமான் எழுந்தருள்வார். அதன் பின் தீர்த்தவாரி நடைபெறும். அந்த தீர்த்தவாரியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்ரீவாஞ்சிய தீர்த்தவாரியை நாங்கள் உங்களுக்கு கண்முன்னே காட்சியாக கொடுத்துள்ளோம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.